Hi friends, welcome to Geetha's world. இன்றைக்கி என்னோடய வீடியோவில் ஃப்ரைடே என்னோடய ஏர்லி மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம் இந்த பறவைகளோட இசையை என்னோட சேர்ந்து ரசிங்க நீங்களும். ஏன்னா இதெல்லாம் மோஸ்ட்லி சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்காது. அதனால தான் அதனால தான் இந்த சவுண்டோடய அப்படியே உங்களுக்கு மியூட் பண்ணாமல் விட்டுருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும். ஏர்லி மார்னிங் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு எழும்புனீங்கன்னா இந்த சத்தத்தெல்லாம் கேட்கலாம். இப்போல்லாம் சீக்கிரமே விடிஞ்சிடுறதுனால அஞ்சரைக்கெல்லாம் நல்ல வெளிச்சம் வந்துடுது. இப்போ பாருங்கள், இப்போ நான் காலையிலே எழுந்து சாணியெல்லாம் தெளித்து அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வந்து கோலம் போடுறதுக்குள்ள நல்ல வெளிச்சம் வந்துருச்சு. அப்போ ஒரு அஞ்சரை ஆறு மணி தான் இருக்கும். ஆனால் அந்த டைமே ரொம்ப வெளிச்சம் வந்துடுது. இந்த மாதிரி காலையில் எழுந்து நம்ம வேலை செய்கிறது ஆன்மீகம் மட்டும் இல்லை, நம்ம ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நல்ல ஒரு மன நிம்மதியை ஃபீல் பண்ணலாம். அதைத்தான் நான் அடிக்கடி செஞ்சுட்டு வருவேன். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். காலையில் எழுந்து இந்த இயற்கை காற்றை சுவாசிக்கிறது, அப்புறம் காலையில் எழுந்து நீங்கள் ஒரே ஒரு நாள் காலையில் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு எழுந்து இந்த மாதிரி உங்கள் வீட்டு வேலைங்களை செஞ்சு பாருங்கள். அன்னைக்கு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவே இருக்கும். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸோ நெகட்டிவ் எதுவுமே உங்கள் மனசில் தோணாது. எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் மனசு நிம்மதியாக இருக்கும், உடலுக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் வர்றீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய தகவல்கள் என்னோடய சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஏர்லி மார்னிங் எழுந்து ஆரம்பித்தாலும் கோலம் போ போடும்போது பாருங்கள் நல்லா விடிஞ்சிருச்சு. காலையில் ஆறு மணியே ஆகலை, ஆனாலும் நல்லா வெளிச்சம் வந்துருச்சு. இப்போ சம்மர் டைமுன்றதுனால சீக்கிரமே விடிஞ்சிரும். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி காலையில் நீங்கள் எழுந்து இந்த மாதிரி ஒரே ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டு வருவீங்க. ஏன்னா நானும் முன்னெல்லாம் அந்த மாதிரி இல்லை, இப்போ செய்ய ஆரம்பித்ததுலேருந்து நானும் ரெகுலராக இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நம்ம உடலும் மனசும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு கெட்ட சிந்தனை கெட்ட பேச்சு எதுவுமே இல்லாமல் நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாள் ஃபுல்லாக நிறைய நேரம் கிடைக்கும் நமக்கு. நம்ம ஒரு நாளைக்கு லேட்டாக எழும்பிட்டோம்னா அன்னைக்கு நேரமே கிடைக்காது. லேட்டாக எழும்பின டைம்லேருந்து வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஆனால் ஒரு நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு எழுந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நமக்கு நிறைய நேரம், ஒரு நாளைக்கு நிறைய நேரம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போது நான் வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு முடிச்சிட்டேன். எப்போவுமே ரொம்ப பெரிய கோலம்லாம் போட மாட்டேன். ஃப்ரைடேவாக இருந்தாலும் ஒரு குட்டி கோலம் அது மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை பண்ண ஆரம்பிச்சிருவேன். என்னோடய சேனலில் நிறைய ஃபேஸ் பேக், அப்புறம் ஹேர் பேக்கு, நிறைய நிறைய உங்களுக்கு தேவையான தகவல்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. இன்றைக்கி நான் நான் இது வந்து பெரிய லாங் வீடியோவாக எடுத்திருந்தேன். கிச்சனில் போயிட்டு எல்லாம் ப கிச்சனில் காலையில் டிஃபன் பண்ணுறதெல்லாம், அப்புறம் அது ரொம்ப லென்த்தாக போகிறதுனால கட் பண்ணிவிட்டு காலையில் இந்த பூஜை வேலையை மட்டும் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். காலையில் எழுந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நிறைய நல்லது நடக்கும். எனக்கு அப்படி தான் நானும் ரெகுலராக போடணும்னு சொல்லிட்டு இருபத்தோரு நாள் என்னுமே எனக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணவே முடியலை. அது பண்ணுறதுக்கும் தடங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும், நம்மளால் பண்ண முடியாது. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து இருபத்தோரு நாள் இன்னும் என்னால் முடிக்க முடிய முடியலை. கண்டிப்பாக நானும் ஒரு இருபத்தோரு நாள் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நிறைய ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். என்னால் கண்டிப்பாக முடிக்க முடியலை. அந்த மாதிரி தான். ஏ ஏன்னா அதை செய்கிறதுக்கு முடிக்கிறதுக்கு நமக்கு நேரம் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால் இருபத்தோரு நாள் போட்டும். ஆனால் பண்ணிகிட்ருக்கிற அந்த சில நாட்களே நிறைய நல்லது நடக்கும். இப்போ எனக்கு நிறைய சேஞ்சஸ் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதனால் நான் திரு திரும்பவும் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். நான் என்னோடய சேனலில் இந்த மாதிரி பிளாக் எல்லாம் போட போடலாம்னு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு என்னோட ஒரு வீடியோவில் என்னோடய ஹோம் டூர், அதாவது ரொம்ப பெரிய வீடெல்லாம் இல்லை, சின்ன வீடு தான். அந்த ஹோம் டூர் தான் போடலான் இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். பூஜை செய்யும்போது ரூம் சின்னதாக இருந்ததால் என்னால் கேமராவை சரியாக வைக்கலை. என் தலை மட்டும்தான் தெரியும். அது அதனால தான் சரி ஒரு பிளான் பண்ணிவிட்டு ஒரு என்னோடய ஹோம் டூராக போடலாம், ஒரு விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கிச்சன் வீடியோஸ்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. வெள்ளிக்கிழமை காலையில் இந்த மாதிரி சந்தனம் எல்லாம் வாசல் படியில் பூசிட்டு குங்குமம் வைக்கும்போது அது நேச்சுரலாக ஒரு வாசனை வரும் பாருங்கள். நம்ம பண்ணிட்டு இருக்கும்போதே ஒரு வாசனை வரும். அதான் நல்ல வாசனையாக இருந்தால் மகாலட்சுமி தாய்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுவும் இல்லாமல் இயற்கையாக அதை போட்டுட்டு இருக்கும் போதே நமக்கே ஒரு நல்ல வாசனை வரும்போது மனசுக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கு என்ன நடந்துச்சு, என்ன நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. மோஸ்ட்லி தேர்ஸ்டேவே வீடு வீடெல்லாம் நல்லா கழுவிட்டு மாப் பண்ணி விட்டுட்டு விட்டுட்டோம்னா காலையில் இந்த மாதிரி எழுந்து நம்ம பண்ணலாம். பூஜை சாமான்லாம் முன்னாடி நாளே விளக்கி வச்சுட்டா. இல்லைன்னா ஃப்ரைடே மார்னிங் எழுந்து நம்ம இதெல்லாம் செஞ்சோம்னா ஃப்ரைடே ஈவினிங் நம்ம பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். ஈவினிங் பண்ணுறதை விட நீங்கள் மார்னிங் டைமில் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் இருக்கும். எனக்கும் அப்படித்தான். நான் முன்னாடிலாம் ஈவினிங்கில் தான் பண்ணுவேன். ஆனால் இப்போ வந்து காலையிலேயே பண்ணி முடிச்சிடுறதால எனக்கு ரொம்ப மனசாந்தியாக நிம்மதியாக இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக என்னோடய வியூவர்ஸ் உங்களுக்கும் இது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோலாம் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றதே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த நீங்கள் விரும்புகிற வீடியோவை எனக்கு போடுறதுக்கு நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், கோலம் போட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் காலையில் விளக்கேற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு விளக்கு வந்து நம்ம வாசப்படியில், அதாவது நிலவாசப்படியில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை ரூமில் போயிட்டு விளக்கு ஏற்றணும். அதனால் இங்கே ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு விளக்கு ஏற்றிடுறேன். பிரம்ம முகூர்த்த பூஜைன்னா வாசப்படியில் ரெண்டு விளக்கு, அப்புறம் வந்து உள்ள சாமி ரூமில் வந்து அஞ்சு விளக்கு ஏற்றி வைப்பாங்க, மண் விளக்கு. நான் வந்து இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு உள்ளே ஏற்றி வைக்கல, வெளியே மட்டும் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சேன். உள்ளே வந்து பிரம்ம முகூர்த்தம்னா காலையில் அஞ்சரைக்கு முன்னாடியே அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு முடிச்சிடணும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எனக்கு ஆறு மணி ஆயிடுச்சு இந்த விளக்கு அதெல்லாம் ஏற்றுறதுக்கு. அதனால் சாதாரண ஒரு பூஜையாகவே இன்னைக்கு இதை நான் முடிச்சிட்டேன். இப்போ நான் வெளியே விளக்கேற்றி வச்சுட்டேன். விளக்கேற்றி வச்சுட்டு விளக்கை சுற்றி கொஞ்சம் பூவும் போட்டுட்டு நம்ம பார்க்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், மனசுக்கும் கண்ணுக்கும் ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அதோட பின்னாடி மியூசிக் போயிட்டு இருக்கும், பாட்டு, அதாவது சாமி பாட்டு நான் டிவியில் போட்டு விட்டுட்டேன், அதுவும் போய்கொண்டிருக்குது. இப்படி பார்க்கும்போது வீடே ஒரு மங்களகரமாக நல்லா இருக்கும் பார்க்கும்போது. வீட்டில் இருக்கவங்கெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அது அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இப்படி விளக்கு வைக்கக்கூடாது, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நம்ம எழுந்தோம்னா நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். பிள்ளைங்க வந்து தூங்கிட்டு தான் இருப்பாங்க, அதனால அவங்களையும் வந்து நாலு மணிக்கு எழுப்பி விட வேணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து லாஸ்ட் ஒன் இயருக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி வீடியோலாம் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் வந்து என்னோட ஸ்கின் டோன், என்னோட கலரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து என்னோட ஸ்கின் வந்து ரொம்ப சேஞ்சாக இருக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கெல்லாம் ரீசன் வந்து நான் வந்து நிறைய ஸ்கின் கேர் ரொட்டீன், அப்புறம் என்னோட முடிக்கும் ரொம்ப கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முடியும் கொஞ்சம் எனக்கு வளர்ந்துருக்கு. அதெல்லாம் வேணும்டா கண்டிப்பாக என்னோட சேனலை நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய ஃபேஸ் பேக், அப்புறம் முடிக்கு ஹேர் பேக் எல்லாமே உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, என்னோட வீடியோ வந்து ஃபுல்லாக தெரியாது எப்போவுமே. ஏன்னா இது பெட்ரூமுக்குள்ளே தான் சாமி பூஜை ரூம் இருக்குது. ஆனால் பெட்ரூமை நாங்கள் எப்போவுமே வந்து தூங்குறதில்ல. நானும் பசங்களும் வந்து வெளியே ஹாலில் தான் படுத்துக்குவோம். அதனால் கேமரா பின்னாடி வச்சேன், என்னோடய மண்டை வரைக்கும் தான் தெரியுது, ஃபுல்லாக தெரியலை. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ஹோம் டூரில் ஒரு விளாக் போடுறேன். அதில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு என்னோடய வீட்டை எப்படி இருக்குது என்னென்ன அப்படின்றத காமிக்கிறேன். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சின்னதாக இருக்கும். அதை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விளாக்காக நான் போடுறேன். இப்போ பாருங்கள், என்னோடய பூஜை கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். நான் வந்து முன்னாடி என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்டார்டிங் வீடியோவில் முருகர் அப்புறம் வேல் வாங்கி வச்சுருக்கேன். முருகரும் வேலும் வந்ததுலேருந்து எனக்கு நிறைய நல்லது நடந்துட்டு இருக்குது. சின்ன சின்னதாக இந்த மாதிரி பெரிய நிறைய பெரிய விஷயங்களும் நடக்கும். அதனால் நான் வந்து நம்பிக்கையாக பண்ணிகிட்ருக்கேன். அவர் முருகன் அவர் வேலும் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறது, பால் அபிஷேகம் அந்த மாதிரிலாம் நிறைய என்னோடய டைமை இங்கேயும் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு சேஞ்சஸ் வரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரெகுலராக இந்த மாதிரி பண்ணணும்னு தோணும். உங்களுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லைன்னா கூட உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக நிம்மதியாக இருக்கணும் இருக்கும். அதுக்காக கூட நீங்கள் இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணலாம். பாருங்கள், என்னோடய பூஜை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுதான் என்னோடய பூஜை ரூம். அதாவது ஸ்லாப்பில் தான் நான் சாமி படங்கள்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணுவேன். இது நம்ம வீடு எந்தளவு பெருசாக இருந்தால் தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு எந்த அளவுக்கு வசதி இருக்கோ அந்த அளவுக்கு செஞ்சாலே போதும். கிச்சனில் ஒரு கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். நிறைய லாங்காக எடுத்திருந்தேன், அது வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் மார்னிங் இப்போ கிச்சனுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் காலையில் எப்போவுமே வழக்கம் போல் டீ டீ பாலெல்லாம் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சுட்டு அப்புறம் மதிய வேலை அந்த மாதிரி ரொட்டீன் போகும். அதெல்லாம் நான் வந்து அப்புறம் என்னோடய விளாக்காக போடுறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல தகவல்கள் என்னோடய சேனலில் கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சிச்சா அவங்களுக்கும் ஒரு ஷேர் கொடுங்க. நன்றி, வணக்கம்.